Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா ரேவதியும் அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு டிரைவர், எங்கள் வீட்டில் ஒருத்தனை தான் நாங்கள் உன்னை பார்க்குறோம், அதனால கண்டிப்பாக உன் அம்மாவுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்னதும் நம்ம Karthik கும் என்ன பண்ணுறேன்னு தெரியல. உடனே வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் Karthik வந்து இப்போ என்ன மாமா பண்ணுறது, என்னப்பா பண்ணுறது, என் தங்கச்சியும் இந்த கல்யாணத்துக்கு வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உடனடியாக ஃபோன் போட்டு வர சொல்லுப்பா அப்படின்னு போதும், ஐயோ அத்தை வந்து அம்மாவை கண்டுபிடிச்சாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு போது, அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டா, எப்படியும் என் தங்கச்சி மாறு வேஷத்தில் தானேப்பா வருவா, அதனால நம்பிக்கையோட போ அப்படின்னதும் உடனே Karthi அபிராமிக்கு ஃபோன் போட்டு உடனே நம்ம இப்படி சாமுண்டீஸ்வரி ரேவதி உங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறதா சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னதும் உடனே அபிராமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களோட கெட்டப்பை வந்து சேஞ்ச் பண்ணி நேராக கோவிலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த கோவிலுக்கு நம்ம Karthi, ரேவதி, சாமுண்டீஸ்வரி மூணு பேருமே கிளம்பி வராங்க. அப்போ அபிராமி வந்து அம்மா அப்படின்னதும் உடனே அபிராமி திரும்புறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு, என்னோட நெருங்கின சொந்த மாதிரியே இருக்கு அப்படின்னு போதும் ஐயோடா போச்சுங்கிற மாதிரி Karthi வந்து பயந்துட்டு இருக்காங்க. இல்லைம்மா வேணும்னா என்ன அடிக்கடி இந்த கோவிலில் பார்த்துருப்பீங்க, நான் அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவேன் அப்படின்னு போதும், இல்லை உங்களுக்கு நம்ம பாட்டியோட பேரை சொல்லி கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி அவங்கள தெரியுமா அப்படின்னு. உடனே அபிராமி அப்படின்னா யாருமா, அப்படின்னா யாருன்னே தெரியாதே அப்படின்னது, அட பாவிங்களா, சொந்த அம்மாவே யாருன்னு தெரியாதுன்னு சொல்கிறாவே அம்மா அப்படின்னு Karthi அந்த இடத்துல அல்டிமேட்டாக யோசிக்கிறாங்க. ஓஹோ அப்படியா, எங்களோட நெருங்கின சொந்த மாதிரியே இருந்துச்சு அதான் கேட்டேன், பரவாயில்ல நீங்கள் தான் டிரைவரோட அம்மாவா? ஆமாங்க இதான் என் புள்ள அப்படின்னு போதும், சரிங்க என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், என் பொண்ணு நீங்கள் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா, அதனால கண்டிப்பாக நீங்கள் எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னதும் அபிராமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரேவதியை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. முன்னாடி எனக்கு தெரியுமா இந்த பொண்ணை நான் அடிக்கடி பாப்பா அப்படின்னதும் ரேவதி என்னம்மா சொல்கிற? ஆமாம்மா அவங்களுக்காக தான் நான் நேற்று ஒரு புடவையை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னதும், நீ உன்னோட காலேஜ் ஃப்ரெண்டா அம்மான்னு சொன்னியம்மா? இல்லைம்மா அங்கே வச்சு சொன்னால் சித்தி எதுவும் சொல்லுவாங்க, அதனால தான் யாருக்கும் தெரியாமல் எடுத்தேன் அப்படின்னு போதும், நல்ல விஷயமா, சரி புடவையை கொடு அப்படின்னதும் அபிராமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கிக்கிறாங்க. கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வராமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்கு ஃபோன் போட்டு உடனே நம்ம கார்த்தியோட மாமா என்ன சொல்கிறாங்கன்னா, Karthi என் தங்கச்சியை பார்க்கணும்ப்பா, நானும் பார்க்க வரலாமா அப்படின்னு போதும் மாமா. என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க, அது பெரிய சிக்கலாயிடும் மாமா, நம்ம பிறகு ஒரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு போது, இல்லைப்பா என் தங்கச்சியை அங்கேயே நிற்க சொல்லு, நான் ஒரு வாட்டி எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு போது கார்த்தியும் வேறு வழி இல்லாமல் சரின்னுட்டு சாமுண்டீஸ்வரியும் ரேவதியையும் அவங்க வீட்டில் விட்டுட்டு உடனே நம்ம ராஜராஜனை அழைச்சிட்டு கோவிலுக்கு வராங்க. ஸோ ரெண்டு பேரும் நம்ம அபிராமியும் ராஜராஜனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததும் அந்த இடத்துல கண்கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை வருஷமா ஒன்று என் அம்மாவை எல்லாரையும் இழந்துட்டு இருந்துட்டேனேம்மா, இன்னைக்கு என் மருமகனால தான் நாம எல்லாரும் ஒன்று சேரப்போகிறோம் அப்படின்னதும் கவலைப்படாதன்னு, இந்த கல்யாணத்தில் கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம் அப்படின்னதும் ஆமாம் ஆமாம், ஆனால் என் பொண்ணு கழுத்தில் என் மருமக Karthik தான் தாலி கட்டணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் அபிராமி, ஆனால் சாமுண்டீஸ்வரி வேறு மாப்பிள்ளையை பார்த்துருக்காளேன்னு, அப்படி இருக்கும்போது எப்படின்னு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு போதும் அவ பார்த்தா நான் விட்டுருவேனா என்ன, இல்லைம்மா எக்காரணத்தை கொண்டும் அந்த மகேஷ் வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட விட மாட்டேன், ஏன்னா அவன் நல்லவனே கிடையாது அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்றும் விடாம ராஜராஜன் அபிராமி கிட்ட சொன்னதோ அபிராமி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.